chinnamarumagal தமிழ்ச்செல்வியை இந்த வீட்டு சின்ன மருமகளாக ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரிக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. இதை இப்படியே விடக்கூடாது, இதுங்களை இப்படியே விட்டோம்னா அப்புறம் நம்மளை டம்மி பீஸ் ஆகிடுவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு யோசிக்கும்போது, சரி இந்த தமிழ்ச்செல்வி கர்ப்பத்தை பற்றி ஏற்கனவே சாவித்திரி நம்மள்ட்ட சொன்னாங்கல்ல, அதை பற்றி தானே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு, மாமா தமிழ்ச்செல்விக்கு நாம் அஞ்சாவது மாதம் ஸ்கேன் எடுக்கவே இல்லை, ரொம்ப நாளாகவே இந்த கல்யாண பிரச்சனைனால நாமளும் அமைதியாக விட்டுட்டோம். தமிழ்ச்செல்வி அழைச்சிட்டு போய் ஒரு எட்டு அஞ்சாவது மாதம் ஸ்கேன் எடுத்து வந்துடலாமா, ஏன்னா வயிறு ஒன்றும் பெருசாக நமக்கு தெரியல மாமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதை கேட்டதும் தமிழுக்கும் மோகனாவுக்கும் சமாதிர்ச்சியாக இருக்குது. இவ எதுக்கு இப்போது இதை பற்றி பேசுகிறா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு. உடனே ராஜாங்கமோ சரிதான் சேது, நீ தமிழ் அழைச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் விட்டு போயிட்டு அஞ்சாவது மாதம் ஸ்கேன் எடுத்து வந்துருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ம் சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போய் சேதும் தமிழும் கிளம்புறாங்க. தமிழ் ஒரு பக்கம் யோசிச்சுட்டே கிளம்புறாங்க. இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சது, இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினச்சோம். ஆனால் நாம் இதை ஒன்று விட்டுட்டோமே, ஏதோ ஒரு பொய்யை எப்பயோ சொல்லிடுறோம், அதுக்கப்புறமா அந்த பொய்யினால் தினம் தினம் நாம் பயந்து பயந்து சாக வேண்டியதாக இருக்குது. இப்போ மட்டும் இந்த உண்மை இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா, ஏன் மாமாவுக்கு தெரிஞ்சதுன்னா, இப்போ தான் அவர் காலைல சொன்னார், நான் உன் மேலே கோபத்தை வந்து உண்மை தான், இப்போ எனக்கு எந்த கோபமும் இல்லைன்னு சொன்னார். ஆனால் இந்த ஒரு விஷயம் அவரை நம்மளை ஒட்டுமொத்தமாக வெறுக்க வச்சிருமே அப்படின்னு தமிழ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணிக்கிட்டு ஒரு மனசாக கிளம்பி வெளியே வராங்க. பார்த்தா இங்கே ஈஸ்வரி சித்ரான்னு ரெண்டு பேரும் கிளம்பி நிற்கிறாங்க. சேது வந்ததும், சேது போகலாமாப்பா அப்படின்னு கேட்க, அப்பத்தா அடே ஈஸ்வரி நீ எங்கடி போகிற அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் ஏன் அத்தை, நான் தான் மாமான்னு சொன்னேனே அஞ்சாம் மாதம் ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லிட்டு. சேது தமிழ் போய் என்ன பண்ணுவாங்க, சேது ஆம்பளை, அந்த இடத்துல போய் அதெல்லாம் விவரமாக கேட்க முடியுமா டாக்டர்கிட்ட, அதான் நாங்கள் போகிறோம் அப்படின்னு இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க. அடியை அதுக்கு தாண்டி நான் போகிறேன், நீங்கள் போகிறீங்களா, சரிங்க அத்தை நீங்களும் வாங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்ல, மோகனாவும் வராடி, மதனி வராங்களா, சரி வரட்டுமே, அதில் என்ன இருக்குது, ஏண்டி காராது இல்லை லாரி அது ஏழு எட்டு பேர் போகிறதுக்கு, ஆ சேது இருக்கான், தமிழ் இருக்கா, நான் இருக்கேன், மோகனா இருக்கா, அப்போ எதுக்கு நீங்கள் போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்கள் போங்க அப்படின்னு சொல்ல, ஈஸ்வரி அப்படியே அப்பத்தா முறைச்சி பார்க்குறாங்க. என்ன இது, நாம் இன்னைக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே உண்மையிலேயே எதுவும் மர்மம் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கலாம்னு நினச்சோம், ஆனால் நம்மளை கழட்டி விட்டு போகிறாங்களே அப்படின்னு ஈஸ்வரி யோசிக்கிறாங்க. சரி அதான் சேது போகிறானே அப்புறம் என்ன பார்த்துப்போம், நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்னு ஈஸ்வரி சரிங்க அத்தை அப்படின்னு உள்ளே போயிடறாங்க. இங்கே அப்பத்தா தமிழ் மோகனா சேது நாலு பேரும் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போகும்போது இங்கே மோகனாவும் தமிழும் பயந்துக்கிட்டே போகிறாங்க. ஏன்னா இந்த டைம் சேது கூட வராரு, அப்பத்தானா கூட சரி சமாளிச்சுக்கலாம், ஆனால் சேதுவை சமாளிக்கவே முடியாதே, இப்போ நாம் என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலன்னு பயந்துக்கிட்டே போகிறாங்க. இங்கே போனதும் சேது போயிட்டு டாக்டரை பார்க்குறாங்க. பார்த்ததும் இது மாதிரி என் மனைவி கர்ப்பமாக இருக்கா, ஆனால் இன்னமும் வயிறுலாம் பெருசாகவே இல்லை, கொஞ்சம் ஸ்கேன் பண்ணி பாருங்கள், குழந்த நல்லா இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்ல, சரிங்க இங்கே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு டாக்டர் தமிழை உள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. மோகனா டாக்டர்கிட்ட கண்ணை காட்டுறாங்க. ஆனால் டாக்டர் காட் பார்க்கவே இல்லை. உள்ளே போனதும் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது தமிழ் பயந்துக்கிட்டே இருக்காங்க. டா செக் பண்ணி முடிச்சோடனும் வாமா வெளில போகலாம் அப்படின்னு சொல்ல, டாக்டர் டாக்டர் ஏற்கனவே நீங்கள் தான் நான் கர்ப்பமாக இருக்கேன்னு கர்ப்பமாக இல்லைன்னு சொன்னீங்க. ஆனால் அதுக்கப்புறமா எங்கள் குடும்பத்துக்காகவும் எனக்கு நடக்கிற பிரச்சனைக்காகவும் நீங்கள் கர்ப்பமாக இருக்கேன்னு பொய் சொன்னீங்க. இப்போ என் வீட்டுக்காரர் வந்திருக்கார் டாக்டர், இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு நான் அவர் கூட ஒன்று சேர்ந்துருக்கேன். ஆனால் இந்த நேரத்தில் நான் கர்ப்பமாக மட்டும் இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா சத்தியமாக என்னோடய வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும் டாக்டர். ப்ளீஸ் டாக்டர், எனக்காக இந்த ஒரு தடவை மட்டும் என் வீட்டுக்கார்ட்ட கொஞ்சம் கோச்சிக்காமல் பொய் சொல்லுங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர் அப்படின்னு தமிழ் கெஞ்சுறாங்க. உடனே டாக்டர், மா வெளில வாமா சொல்கிறேன், அழாதம்மா வாமா அப்படின்னு இங்கே தமிழை சமாதானப்படுத்தி வெளியே வான்னு சொல்கிறாங்க. வெளியே வந்ததும் டாக்டர் மோகனா தமிழ்னு எல்லாம் உட்காராங்க. இங்கே மோகனா தமிழும் பயந்துகிட்டே இருக்காங்க. டாக்டர் இப்போது என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு டாக்டர் உடனே, சார் இது மாதிரி குழந்தை நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, கொஞ்சம் வீக்காக இருக்காங்க இவங்க, அதனால் வயிறு அப்படி இருக்குது, அவ்வளோதான், நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம், நான் எழுதி தர டேப்லெட்லாம் ஒழுங்காக சாப்பிடுங்க, சாப்பிட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும் எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. சேது உடனே, டாக்டர் வேறு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, இல்லை வேறு எதுனா பண்ணணும்னு சொல்லுங்கள் டாக்டர், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன் டாக்டர் அப்படின்னு சேது சொல்ல, இல்லைங்க அந்த அளவுக்குலாம் ஒரு பிரச்சனை இல்லை, நார்மலாக தான் இருக்காங்க, நீங்கள் இந்த டேப்லெட் மட்டும் சாப்பிடுங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. இங்கே மோகனாவுக்கும் தமிழுக்கும் ஒன்றுமே புரியல. பரவாயில்ல ஒரு வழியாக தமிழ் நினைக்கிறாங்க நம்ம கெஞ்சினதுனால டாக்டர் பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு மோகனாவும் தமிழ் உள்ளே போய் சொல்லியிருப்பா போலுக்கு, பரவாயில்ல தமிழோட பேச்சுக்கிட்ட டாக்டர் திரும்பவும் நம்மளை காப்பாற்றிட்டாரு அப்படின்னு மூணு பேர் சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டுட்டு கிளம்புறாங்க. கிளம்பி வீட்டுக்கும் போகிறாங்க. போனதும் இங்கே மோகனாவுக்கும் தமிழுக்கும் ஒன்றுமே சொல்ல முடியல, எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு மோகனா உடனே டாக்டருக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, டாக்டர் ரொம்ப நன்றி டாக்டர், எங்களுக்காக இதை பொய் சொன்னதுக்கு அப்படின்னு சொல்ல, ஐயோ மோகனா நீங்கள் தப்பாக நினச்சிட்டீங்க, நான் பொய் சொல்லலை. டாக்டர் என்ன சொல்கிறீங்க? ஆமாம் தமிழ் இப்போது ரெண்டு மாதம் கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல மோகனாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. டாக்டர் உண்மையாக சொல்கிறீங்களா? ஆமாம் மோகனா, இப்போ நல்லா செக் பண்ணி பார்த்துட்டேன், ரெண்டு மாதம் கர்ப்பமாக இருக்காங்க, ஒன்றும் பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லவும் மோகனாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. இங்கே தமிழ் வந்து, அத்தை எப்படி அத்தை, என்னாச்சு அத்தை, என்ன டாக்டர் எப்படி போய் சொன்னான்னு கேட்குறீங்களா? இல்லை டாக் இல்லை அத்தை, நான் தான் உள்ளே போய் டாக்டர்கிட்ட சொன்னேன், இது மாதிரி எனக்காக ஒரு இந்த ஒரு தடவை மட்டும் போய் சொல்லுங்கள் அப்படின்னு கெஞ்சின அத்தை, அதனால தான் டாக்டர் போய் சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ தமிழ், இல்லை தமிழ் உண்மையாகவே நீ கர்ப்பமாக இருக்கியா அப்படின்னு சொல்ல, என்னத்த சொல்கிறீங்க, உண்மையாக கர்ப்பமாக இருக்கானா அப்படின்னு கேட்க, ஆமாம் தமிழ் ரெண்டு மாதம் நீ கர்ப்பமாக இருக்கியா, இப்போ தான் டாக்டர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், அவங்க பொய் சொல்லலையா, உண்மையாக சொல்லியிருக்காங்க, இனிமேல் நீ பயப்பட தேவையில்லடா தமிழ் அப்படின்னு சொல்ல தமிழுக்கு நீ சந்தோஷம் தாங்கலை. அத்தை அப்பா நான் ஒரே தப்பிச்சிட்டோம் அத்தை, இனிமேல் நம்ம குற்றம் வச்சு இருக்க தேவையில்ல, நாம் பொய் சொல்லல, உண்மையாகவே என் வயிற்றுல குழந்தை வளருதா அப்போ அப்படின்னு இங்கே தமிழை மோகனாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதை தூரத்துலேருந்து ஈஸ்வரி பார்க்குறாங்க. என்ன இது, ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு வரும்போது சோகமாக இருந்தாலுங்க, ஏதோ ஃபோன் பண்ணால் ஏதோ சொன்னால், இப்போ ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அப்படியே கொந்தளிக்கிறாளுங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போது சோகமாக இருந்தாலுங்க, இவனுங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியலையே, ஆனால் இவனுங்க ஏதோ ஒன்றா மறைக்கிறாளுங்க, அது மட்டும் நல்லா புரியுது.
இவளுங்களுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு. அதை மட்டும் கண்டுபிடிச்சிட்டோன்னு வச்சுக்கேன், அப்புறம் இவளுங்களை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு பிரிச்சிடலாம். அதுவும் இந்த குட்டச்சி தமிழ் இருக்காளே, அவளை இந்த வீட்டுக்குள்ளே விடவே கூடாது. இந்த வீட்டுக்குள்ளே விட்டோம் இவளை, அப்புறம் நாம் இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதுதான். ஏதாவது ஒன்று பண்ணணும். இவளுக்குள்ளே என்ன முதல்ல மறைச்சி வச்சிருக்காளுங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுலேயும் இவளுங்க எப்போல்லாம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வராளுங்களோ அப்போ தான் இப்படி இருக்காளுங்க. எனக்கு என்னமோ அந்த கர்ப்பத்தில் தான் ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிச்சி இவளுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு இங்கே ஈஸ்வரி முடிவு பண்ணுறாங்க.